நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். தல அஜித் அவர்களோட விடாமுயற்சி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. அதன்படி முன்பதிவு வந்து படு ஜோராக நடந்துகிட்ருக்கு. இந்த முன்பதிவு பார்த்திங்கன்னு சொன்னாக்கா ரஜினிகாந்த் அவர்களோட சாதனையை முறியடிச்சதாக இருக்குது. பெரும்பாலும் முன்னணி நடிகர்கள் படம் ரிலீஸ் ஆனால் அதன் முதல் நாள் ஷோ பார்ப்பதற்கு ரசிகர்கள் ஆர்வம் காட்டுறது ரொம்ப ஜாஸ்தி. விசில் சத்தம், ஆட்டம் பாட்டம், தேட்டரே வந்து திருவிழா போல போட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 2023ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த 4 மணி காட்சியெல்லாம் போட்டாங்க. அது வரைக்கும் படமெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த காட்சியை தடை பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தல அஜித் தான். துணிவு படம் பார்க்க வந்த ரசிகர்கள் வந்து இந்த கொண்டாட்டத்தை பலியானாங்க. அதன் பின்னர் எந்த பட காட்சிகளுக்கும் அதிகாலையில் அனுமதி கொடுக்கறதில்ல. தமிழ்நாட்டில் தான் 6 மணி காட்சி இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் அதிகாலை காட்சிகள் திரைப்படுது. அங்கே ரசிகர்கள் படம் எடுத்து அங்கே படத்தை பார்த்துட்டு வந்து கொண்டாடிடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அஜித்தோட விடாமுயற்சி படம் தான் இப்போ வந்து இன்றைக்கி வந்து டாக். இந்த படம் வர 6ஆம் தேதி திரைக்கு வர உள்ள நிலைமையில் விடாமுயற்சி படத்தோட லைக்கா நிறுவனம் இதை தயாரிச்சிருக்கு அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக திரிஷா நடிக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிரேக் டவுன் அப்படின்ற ஹாலிவுட் படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் வந்து ரிலீஸ் நெருங்கி வர நிலையில் அதோட பிப்ரவரி 1ஆம் தேதி முதல்ல வந்து புக்கிங் ஆரம்பித்தாங்க. அஜித் படம் 2 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிறதுனால அதை பார்க்கறதுக்கு ஆவலோடு காத்திருக்க ரசிகர்கள் விறுவிறுவிறுன்னு டிக்கெட்டை புக் செஞ்சு வரனால ரிலீஸுக்கு முன்னாடியே விடாமுயற்சி படத்தோட வசூல் வேட்டை தொடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதன்படி பிப்ரவரி 6ஆம் தேதி தமிழ்நாட்டில் 1680 காட்சிகளுக்கான முன்பதிவு நடந்திருக்கு. அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ரூபா 10 கோடி வசூல் ஈட்டியிருக்கு. அதே போல் பிப்ரவரி 7ஆம் தேதி முன்பதிவு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா 3.52 கோடியும், பிப்ரவரி 8ஆம் தேதி பார்த்திங்கன்னா 3.81 கோடியும், பிப்ரவரி 9ஆம் தேதி வசூல் வந்து 3.46 கோடியும் வந்திருக்கு. இதன் மூலம் தமிழ்நாட்டில் மட்டும் முன்பதிவு பார்த்திங்கன்னா விடாமுயற்சி படத்துக்கு வந்து 21 கோடி ரூபா மேலே வசூல் வந்திருக்கு. இது தவிர வெளிநாட்டிலையும் 4 கோடிக்கு மேலே வசூல் ஈட்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி கணக்கு சொல்கிறாங்க. இந்த விடாமுயற்சி படம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான வசூல் சாதனை நிகழ்த்தி இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து 21 கோடி ரூபாய் வசூல் சாதனை ஈட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் மற்றொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஆண்டு அதே மாதம் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆன ரஜினியோட லால் சலாம் படம் ரிலீஸ் வந்து ஆகி ஒட்டுமொத்தமாகவே வெறும் 20 கோடி ரூபா மட்டும் தான் வசூல் பண்ணிச்சு. இது அதை முறியடித்து 27 கோடி ரூபா வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி புக்கிங்கில் மட்டுமே வசூலாகி இருக்கிறது மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அஜித் படம்னாலே அசால்ட்டாக அடிச்சு தூக்கம் இல்லையா? பார்க்கலாம் இந்த படம் ரிலீஸ் ஆகலாம், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. லைக்கா நிறுவனம் தான் லால் சலாம் படத்தையும் தயாரிச்சது அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.